அதாவது இந்த தருணத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, என் பையனுக்கு நிறைய இடத்துல பெண் பார்த்துட்டு இருந்தோம் கடந்த ஒரு வருடமாக. எடுத்த உடனே ஒரு சம்பந்தமே எனக்கு அமைஞ்சது. ஆனால் ஏதோ ஒரு சில காரணத்தால் அது தடைப்பட்டு போயிட்டு, ஆனால் அதில் நான் ரொம்ப மன வருத்தம் அடைஞ்சேன். அதாவது ஒன்று வந்து பையனுக்கு அமையாமல் போயிட்டு இனி எப்படி அமையும் என்ன ஏதுன்னு சொல்லி எனக்கு ரொம்ப கலக்கத்தில் இருந்தேன். ஒரு 6 மாதம் 7 மாதம் கழித்து எனக்கு இன்னொரு உடன்பிறவா சகோதரர் போல எனக்கு ஒரு சம்பந்தம் கிடைச்சிருக்கிறதுல நான் மிகப்பெரிய பெருமை அடைகிறேன்.
Super sir, super.
அதாவது எனக்கு ஒரே ஒரு பிரதர் தான், இப்போ எனக்கு கூட ஒரு பிரதர், எனக்கு சம்பந்தி இல்லை.
அருமை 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 சார்,
அப்படி ஒரு குடும்பம் அமைவது என்பது மிக மிக எளிதான, மிக மிக கடினமான ஒன்று. ஆண்டவன் அந்த பாக்கியத்தை என்னோட அப்பா அம்மா ஆசீர்வாதத்தோடையும் அவங்க அப்பா அம்மா ஆசீர்வாதத்தோடையும் பேர பிள்ளைகளுக்கு கொடுத்துருக்காங்க. அதை அவங்க 2 பேரும் சேர்ந்து காப்பாற்றி இந்த குடும்பத்தை மேலும் ஒற்றுமையாக்கி, அண்ணன் தம்பி, அவனுக்கு தம்பி ஒருத்தன் இருக்கான், அவனோட இணை பிரியாமல் அவன் குடும்பம் வந்த பிறகும் அவங்க ஒற்றுமையோடு இருக்கணும், பயணிக்கணும், பேரம்பேத்தியோட நாங்களும் சந்தோஷமாக இருக்கணும், அவங்களும் சந்தோஷமாக இருக்கணும். பிரிவு என்பது எக்காரணத்தை கொண்டு எந்த ஒரு மனத்தாங்களோ இல்லை ஒரு சின்ன மன வருத்தத்தோடையோ எதையுமே இருக்கக்கூடாதுங்கிறத நான் ஆரம்பத்திலே அவங்கள்ட்ட சொல்லிட்டேன். எதுனாலும் நம்ம கலந்து பேசிக்குவோம், நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருந்துக்குவோம்னு சொல்லி சொன்னேன். அதை என்னை விட காப்பாற்றக்கூடிய அளவுக்கு உள்ள நபர்கள் அவர்கள்.
சூப்பர்.
அவர்கள் வந்து அவர்கள்ட்ட தான் நான் பாடம் படிக்கணும். ஏன்னா 2 பேருமே எப்படி குணங்கிறது திருநெல்வேலி ஊர் ஃபுல்லாக கேட்டாலே எனக்கே தெரியும், என்னை பற்றி கேட்டால் தெரியும். ஆனால் நான் கொஞ்சம் கோபக்காரன் சில ஆனால் அவங்கள பார்த்து இப்போ நான் அதை பழகி அமைதியாகணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். எனவே எங்கள் வீட்டு மருமக உண்மையிலே ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவ. எங்கள் வீட்டு பையனும் அவங்க வீட்டுக்கு மருமகனாக போனதில் அவங்களும் கொடுத்து வச்சவங்க. அதனால் நல்ல ஜோடி. இந்த ஜோடியை வாழ்த்துவதற்காகவும் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்ததற்காகவும் ரிசப்ஷனில் இருந்து கல்யாணத்தில் இருந்து இன்னைய வரைக்கும் பொறுமையாக இருந்து எங்களோட ஒத்துழைப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் எங்களது இரு குடும்பத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி. சம்பந்தி ஒரு 2 வார்த்தை மட்டும் பேசட்டும்.
கண்டிப்பா அதை தான் நான் சொல்ல வந்தேன் சார். நீங்க வாங்க சார், ரெண்டு வார்த்தைகள். முதல்ல இதை வந்து நீங்க அவ்வளோ அன்பா நீங்க பேசும்போது அதில் அவ்வளோ ஆத்மார்த்தமான உணர்வு இருந்துச்சு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் அந்த அனுபவமே சிறந்த ஆசான்ங்கிற மாதிரி அதை விட்டு கொடுத்து போகணுங்கிற மனப்பான்மை இருக்கிறதே ஒரு விஷயம். அண்ட் ஒரு சகோதரனா நீங்க வந்து உங்க மாமனார் உங்க சம்பந்தியை நீங்க பார்க்கறது அவ்வளோ ஹாப்பியா இருக்கு. ஸோ சார், உங்களோட ஒரு சில வார்த்தைகள் விஷஸ் அண்ட் மக்களுக்கு நன்றிகள் ஒரு வெளிப்படுத்துறதுக்காக கேட்டுக்கிறேன்.
அவங்க சம்பந்தா மாதிரி நாங்கள் கொடுத்து வச்சிருக்கிறோம். இந்த எல்லா விஷயத்தையும் அவங்க தான் கூட கலந்து தான் எல்லாமே செஞ்சுருக்கோம். எல்லாமே அவங்க தான் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க ஃபுல்லாகவே. திருமணத்துக்கு கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி.
சூப்பர் சார், நல்லா கைத்தட்டி கொடுக்குறேன். அண்ட் மாமனார் பொண்ணு சென்டரா வந்துருங்க. அண்ட் நீங்க சொன்ன மாதிரி ஒரு இடம் முடிஞ்சு இந்த அழகான இடம் கிடைக்கணுங்கிறது கடவுளுடைய நிர்பந்தம். ஸோ அது மூலியமா மேட் ஃபார் ஈச் அதர் உருவெடுத்திருக்க நம்ம ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருக்காகவும் எல்லாரும் சேர்ந்து ஒரு பலத்த கைத்தட்டு மூலியமா நம்ம பிளஸிங்ஸ் வெளிப்படுத்தலாமா? Yes, thank you, thank you so much for the wonderful love. சுத்தி போடணும். நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். எல்லாரும் ரிலாக்ஸ் ஆகும்.